This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சிக்கன் குழம்பு தான் பார்க்க போறோம். நான் இன்னைக்கு இந்த சிக்கன் குழம்பை கொஞ்சம் வித்தியாசமான மெத்தட்ல பண்ண போறேன். இதே மெத்தட்ல நீங்க இந்த சிக்கன் குழம்பு பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல காம்பினேஷனா இருக்கும். வாங்க இந்த சிக்கன் குழம்பு எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு பேஸ்ட் ரெடி பண்ண போறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சிருக்கேன். 3 தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா, கொஞ்சமா தேங்காய் நான் எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா நம்ம மிக்சி ஜார்ல ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சலோ கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லை வேணாம் அப்படின்னா அவாய்ட் பண்றதுனாலும் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது கூட நான் 6 பாதாம் 6 முந்திரி ஆட் பண்றேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு பீஸ் பட்டை அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி நான் ஆட் பண்றேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், 2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அது கூடவே கொஞ்சமா கறிவேப்பிலை, கொத்தமல்லி நான் ஆட் பண்றேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்டா நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ அடுத்ததா குழம்பு செய்யறதுக்கு நான் ஒரு குக்கர் எடுத்து வச்சிருக்கேன். இதுல 4ல இருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊத்துறேன். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கு அப்புறமா பட்டையும் கிராம்பும் நான் ஆட் பண்றேன்.
இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிரியாணி இலை அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி நான் ஆட் பண்றேன். கூடவே கொஞ்சமா கருவேப்பிலை அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு மசாலாவோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போற வரைக்கும் இது நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுப்பை சிம்ல வச்சு இது ஒரு 3 நிமிஷம் போல மூடி வச்சு குக் பண்ணிக்கலாம். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் ஃபுல்லாக செப்பரேட்டாக பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இது நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் சிக்கனை ஆட் பண்ணிடலாம். நான் இது கூட ஒரு 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 5 நிமிஷம் போல இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சிக்கன்ல இருக்க தண்ணி எல்லாம் பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்னைக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊத்துறேன். ஊத்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இது மூடி வச்சு ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் போல வேக வச்சா போதும், நம்ம குழம்பு ரெடி ஆயிடும். இல்ல விசில் போட்டு வேக வைக்கிறது அப்படின்னா 2 விசில் வரைக்கும் வேக வச்சா போதும். இப்போ நல்லா குக் ஆயிருச்சு. ஆயில் ஃபுல்லா உங்களுக்கு செப்பரேட்டா இந்த மாதிரி பிரிஞ்சு மேல வந்திருக்கு. இது நல்லா ஒரு தடவை மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ ஃபைனலா இது கூட கொஞ்சமா நான் கொத்தமல்லி இலைகள் ஆட் பண்றேன். ஆட் பண்ணிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப வித்தியாசமான சிக்கன் குழம்பு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட்ல ரெடி ஆயிடுச்சு. இந்த சிக்கன் குழம்ப இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.